நமக. முருகாசரணம். சங்கடங்கள் தீர்க்கும் திங்களூர் சண்டேஸ்வரர் சரணம் சரணம். அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையார் பொற் திருவடிகள் சரணம். திருஞ்செய்நல்லூர் என்பது சோழ நாட்டை சேர்ந்த ஒரு பகுதி. பெருமை மிகுந்த இப்பகுதியில் எச்சத்தன் என்பவருக்கும் பவித்ரை என்பவருக்கும் மகனாக உதித்தார் வியாசர சருமர். இவர் சிறு பருவத்திலே சிவபக்தி நிறைந்திருந்தார். வேதம் முதலியவை கற்று வித்தகராக விளங்கினார். ஒரு சமயம் இடையன் ஒருவன் ஒரு பசுவின் பசுவினை கோலால் அடித்தான். அது கண்ட வியாச சருமர் மனம் வருந்தி அவ்வூரார் அனுமதியுடன் தாமே பசுக்களை மேய்த்து வந்தார். பசுக்களும் கன்றுகளை மறந்து வியாசர சருமரை விட்டு நீங்காமல் அன்பு நிறைந்தனவாய் தாமே பால் சொரியலாயின. அதனை கண்ட வியாச சருமர் அந்த பாலால் சிவபூஜை செய்ய எண்ணினார். ஓர் அத்தி மரத்தின் கீழ் மணலால் மணலால் சிவலிங்கம் ஒன்றை அமைத்தார். அதனைச் சுற்றி திருக்கோயிலும் கோபுரமும் மதிலும் மண்ணிலாயே மண்ணிலாலே உருவாக்கினார். சிவபூஜைக்கு பசுக்கள் பால் சொரிந்தாலும் அதன் உரிமையாளர்களுக்கும் பால் நிறையவாகவே கிடைத்தது. ஆனால் சிவபூஜை கண்ட ஒருவன் வியாசர சருமர் பாலை வீணாக மணலில் ஊற்றி விளையாடுகிறார் என்று ஊரில் உள்ளவரிடம் கூறினார். ஊரார் எச்சத்தனிடம் இதனை கூற மகனின் பூஜையை நேரில் கண்டவர் ஆத்திரத்தோடு வியாச சருமரின் முதுகில் ஓங்கி அடித்தார். ஆனாலும் வியாச சருமர் தொடர்ந்து பூஜை செய்ய கோபத்துடன் பால் குடங்களை காலால் உதைத்தார். இதனால் ஆத்திரமடைந்த வியாசர சருமர் அருகில் இருந்த கோலால் தனது தந்தையின் காலை துண்டாக்கினார். தொடர்ந்து பூஜையில் ஈடுபட்ட வியாசர சருமரின் பக்தியால் மகிழ்ந்த சிவபெருமான் உமாதேவி சமேதராக அவருக்கு காட்சியளித்தார். அதோடு இனி யாமே உனக்கு தந்தையானோம் என கூறி திருத்தொண்டர்களுக்கெல்லாம் தலைவராக்கி சண்டீச பதவியை அளித்தருளினார். சிவபூஜையின் பலனாலும் இறைவனின் அருளாலும் தந்தையை தண்டித்த பாபம் சண்டேஸ்வரரை சேரவில்லை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த சண்டேஸ்வரர் அனைத்து சிவ ஆலயங்களிலும் அருள் புரிகிறார். குறிப்பாக எல்லா சிவ ஆலய சன்னதியிலும் சண்டீஸ்வரர் உருவச்சிலை மட்டும்தான் காணப்படும். ஆனால் திங்களூர் திருவையாறு வட்டம் ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோயிலில் மட்டும் சண்டேஸ்வரர் தாயார் பவித்ரையுடன் அருள்பாலிக்கிறார். இது மிகச் சிறப்பான ஒரு அம்சம். திங்களூர் சென்று சந்திர பகவானுடன் சண்டேஸ்வரரையும் வழிபட உங்கள் சங்கடங்கள் அனைத்தும் தீரும். சிவாய நம. சிவமே தவம், சிவமே சரணாகதி. அப்பனே அருணாச்சலா, உன் பொற்கழல் பின்பற்றி சித்தமெல்லாம் சிவமயமே. நன்றிகள் கோடி.